அடி ஆதாரம் விவசாயம். அந்த விவசாயத்தை இந்த சமூகம் பார்க்க மறுக்குது, மீடியாக்கள் பார்க்க மறுக்குது, யாருமே அரசியல்வாதிகள் பார்க்க மறுக்கிறாங்க. அதை வந்து நெத்தியில் அடித்த மாதிரி 11 பேர் விளையாடுற விளையாட்டுக்கு உலகம் முழுக்க உட்காந்து ஸ்பான்சர் கொடுத்து அதுக்கு மீட்டிங் போட்டு அதுக்கு அவங்களுக்கு எம்பி சீட்டு கொடுத்து எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் சோறு போடுற விவசாயிக்கு ஒரு லோனை தள்ளுபடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு யோசிக்கிறீங்க அப்படின்றத நெத்தியில் அடித்த மாதிரி இந்த கணா சொன்னோன்னு மிரண்டு போயிட்டேன். உப்பா, இது மாதிரிலாம் தானே சினிமா பண்ணணும், இதுதானே என் சமூகத்துக்கு தேவை, இதுதானே என்னோட அடுத்த தலைமுறைக்கு அடுத்த நம்பிக்கை இயக்குனர் வரவங்களுக்கு தேவை. பரியேறும் பெருமாள் பார்க்கும்போது எனக்கு அதுதான் ஜாதின்ற ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். யாரும் எக்கெடுக்கிட்டு போனா நம்ம பொழைச்சா போதும். இன்னும் ஒரு ஆணவ படுகொலை நடந்துகிட்டு இருக்கு, ஜாதி கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு, ஜாதி பிரச்சனைகள், அதை விட்டு விலகி போயிட்டோம். நான் முத முத பாரதி கண்ணம்மா பண்ணும்பொழுது நான் அதைத்தான் எடுத்தேன். ஜாதியை ஒழித்தால் மட்டுமே இந்த சமூகம் மறுமலர்ச்சி அடையும், மாறும். ஜாதி இருக்கிற வரைக்கும் இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்துக்கிட்டே இருக்கும், மாற்றம் வரவே வராது. அந்த ஜாதியை ஒழிக்கிறதுக்கு என்ன வழி? ஸோ ஒவ்வொரு இயக்குநர்களும், லெனின் பாரதி ஆகட்டும், டூலெட் நான் இன்னும் பார்க்கல, ஆனால் அவர் வந்து ஒரு முதல் படத்தில் ஒரு தேசிய விருது வாங்கிட்டு வந்ததுனால எனக்கு அவரை கௌரவிக்கணும்னு தோணுச்சு. செழியனோட கட்டுரைகள் படிச்சிருக்கேன். தீராத காதல் அவருக்கு சினிமா மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் ஊரும் அவர் ஊரும் பக்கம்தான். ஆனால் அந்த காதலும் அந்த அவரோட முயற்சிகளும் வேறு வேறு கோணங்கள் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக டூலெட் வந்து இந்த பிப்ரவரி ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக உங்களுக்கு வரும். ஸோ அறம் அதே மாதிரி அறமில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ராக்கெட் விடுறீங்க, ராக்கெட்டுக்கு விடுற செலவு அது வேறு. ஆனால் ஒரு குழிக்குள்ள விழுந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்கு நம்ம ஊரில் வசதி கிடையாது, குழந்தையை காப்பாற்றுறதுக்கு. அந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். இங்கே ஏழைகளோட பிரச்சனையை பற்றி யாரும் கவலைப்படுறதே கிடையாது. பணக்காரர்களோட பிரச்சனையை பற்றி மட்டுமே தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதுதான் அறம். ஸோ இந்த மாதிரியான இந்த முன்னோடி இயக்குநர்களையும் அடுத்த தலைமுறைகளையும் இணைக்கும் பொழுது, இவங்களை கௌரவிக்கும் பொழுது, இல்லை இவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு மேடையில் பார்க்கும்போது ஒரு லாட் ஆஃப் இன்ஸ்பிரேஷன் அங்கே இருக்கிற அத்தனை அசிஸ்டன்ட் உருவாகும். இவங்களை மாதிரியே ஒரு படம் பண்ணணும், இவங்களை மாதிரியே சமூகத்துக்கான தேவைகளுக்கான படம் பண்ணணும். அதுக்கு தான் இந்த இணைப்பு. அதனால் நீங்கள் எல்லாரும் வந்தது ரொம்ப சந்தோஷம். என்னோட இயக்குனர்லேருந்து, என்னோட மூத்த இயக்குனர் பாரதி சார்லேருந்து, மகேந்திரன் சார்கிட்ட வந்து நான் வந்து அவர் ஒரு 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 வேறு மாதிரி ஒரு ஆள். நான் வந்து வெயிலில் இருந்தேன்னா எனக்கு மேலே போகிற மேகம், ரொம்ப குளிராக இருந்தேன்னா நான் போத்திக்கிற போர்வை. அவரோட திரைப்படங்களை பார்த்தேன்னா நான் வந்து அப்படியே எனக்கு இன்னும் அந்த அஸ்வினி வந்து அப்படி வெளியே வந்தோன்னு அந்த மேகம் கடந்து போகிற ஷாட் இன்னும் என் மனசில் விட்டு போகவே மாட்டேங்குது. எத்தனை சினிமா எடுத்தாலும் அந்த உள்ளுக்குள்ள ஒரு பெயினோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அந்த மேகம் தர்ற ஆறுதல் இருக்குல்ல, கடந்து போகும்போது அந்த கூழ்மையான குளுமையான அந்த அந்த கிரே டோனில் இருக்கக்கூடிய அந்த மேகம் சூழ்ந்து வர்ற அந்த காருகள் மேகத்தோடு உள்ள மாலை பொழுது ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ பெரிய விடியலை காமிக்கின்றது அந்த ஒரு ஷாட்டு தான் சார். அதே மாதிரி நான் அன்னைக்கு பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், முள்ளு மலரும் அந்த விஞ்சுன்ற ஒரு கதை, அந்த விஞ்சு ஆப்ரேட்டர்ன்ற ஒரு கதாபாத்திரம் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமா மறுபடிக்கும் பயன்படுத்தலையே.
முதல் முறையாக ரஜினி, நான் தான் சொல்கிறேன், ரஜினி சாரோட ஒரு எனக்கு பிடிச்சதுக்கு காரணமே இவரோட படங்கள்ல இருந்தான். ரஜினி சாரோட ஸ்டைல் எனக்கு பிடிக்காது, ஆனால் அவரோட நடிப்பு ரொம்ப பிடிக்கும். ஒரு மிகச்சிறந்த நடிகர். அது இவரோட படங்களில் மட்டும்தான் அவர் நடிகராக வெளியே வந்திருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இயக்குநர்களுக்கு பின்னாடி இவ்வளவு இருக்குது. ஸோ அடுத்த சமூகம், அடுத்த தலைமுறை இதெல்லாம் பார்க்கணும். இது மூலமாக நிறையா இன்னும் இப்போ இந்த என்னோடய படத்தில் பணியாற்றிய, என்னோடய படத்தில் பங்கேற்ற, என்னோடய படத்தில் நடித்த நடிகர்கள் அத்தனை பேரும் வந்திருக்கீங்க. உங்கள் அத்தனை பேரோட ஒத்துழைப்பில் தான் இந்த திரைப்படம் உருவாகி இருக்குது. இதை வந்து தம்பிராமையா சார் ஆகட்டும், எம்எஸ் பாஸ்கர் ஆகட்டும், சோனியா மேடம் ஆகட்டும், எல்லாரும் மிகப்பெரிய போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு எங்களோட திரைப்படம்ன்றதை நாங்களே சொல்லக்கூடாது, நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த திரைப்படத்தில் ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
யூடியூப் ஆப்ல Maalaimalarனு டைப் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ண உடனே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Now instant அப்டேட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.